தான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். என்ன பார்க்குறவங்க விசித்திரமாக இருக்குன்னா, கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு சொன்னது இவங்க தான். ஆனால் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக நம்முடைய பிரதமர் ஒரு நடவடிக்கை எடுக்கிற பொழுது ஏன் அதை அவங்க எதுக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி யதார்த்தமாக வருது. அதுக்கு ஒரு எளிமையான பதில் என்னென்னா, இந்த 1000 ரூபா 500 ரூபா நோட்டை ஒழிப்பதனால் மட்டும் கருப்பு பணம் என்பது ஒழிந்து விடாது. கடுகு டப்பாவில் போட்டாலும் சரி தான், கண்டெய்னரில் போனாலும் சரி தான், ரெண்டுமே கருப்பு பணம் தான் அப்படின்னு. அந்த கடுகு டப்பாவில் யாரும் பெரிய அம்பானியோ அதானியோ கடுகு டப்பாவில் போட்டு வைக்க போகிறதில்லை. இன்னும் சில நம்ம இந்திய குடும்பங்களில் என்ன ஒருன்னா, கணவனுக்கே தெரியாமல் கூட குடிகாரனாக இருப்பான். பல பேர் வந்து 100 100 சேர்த்து 500 1000 கூட சேர்த்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு கூட இதை என்ன செய்கிறது அப்படின்னு தெரியலை. அதனால் பணத்தை இவர் கருப்பு பணத்தை ஒழிக்க போகிற சொல்லிட்டு எல்லா பணத்தையும் ஒட்டுமொத்தமாக ஒழிச்சு விட்டாருங்கிறதா உண்மை. பணப்புழக்கங்கிற வார்த்தை தமிழக அரசியலில் ரொம்ப பிரபலம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுக்கு இவ்வளவு கூத்துக்கும் இடையில திருப்பரங்குன்றத்தில், அரவக்குறிச்சியில், தஞ்சாவூரில் பணப்புழக்கம் எந்த தடையும் இல்லாமல் போய்கிட்டு தான் இருந்திருக்கு. அவர்கள் பணத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் சாதாரண எளிய மக்கள் தான் இதனால் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பணத்தை ஒழிச்சதன் மூலமாக கருப்பு பணத்தை ஒழிச்சிடலாம்னு எந்த பொருளாதார மேதை சொன்னார்னு தெரியல. அதை நம்புறவங்களும் இருக்கிறது தான் பெரிய துரதிருஷ்டம். ஏன்னா சீதாராம் யெச்சூரி அவர்களே சொன்னது போல் யாரும் 500 1000 நோட்டை தலைக்கணையில் வச்சுக்கிட்டு படுக்க போகிறது கிடையாது. இன்றைக்கி 500 ரூபாங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம். நல்லா யோசிச்சிங்கன்னா இதனால் பாதிக்கப்படுறது யார்? கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பொருளாதார நடவடிக்கைகளே முடங்கி போயிருக்கு. சாதாரணமாக ஒரு நாளைக்கு கோழிக்கடை கடையிலேருந்து ஒரு மிகப்பெரிய ஜவுளி கடை வரைக்கும் முதல் அறிவிப்பு என்ன போட்டிருக்காங்கன்னா, 500 ரூபா 1000 ரூபா நோட்டு வாங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற அறிவிப்பு எல்லா இடங்கள்லையும் இருக்குது. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அந்த காகிதம் இல்லாத பணம் இல்லாத ஒரு இந்தியா உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். பொதுவாக கருப்பு பணம் என்பது ஒரு ரொக்கமாக மட்டும் லிக்விட் மணியாக மட்டும் இருக்கிறது இல்லை. அது சுவிட்சர்லாந்து பேங்கில் பெரிய அளவுக்கு டாலராக பதுக்கப்பட்டிருக்கு. எப்பவுமே பிஜேபி நண்பர்களுக்கு டாலர் மேலே பெரிய மோகம் உண்டு. ஏற்கனவே ஒரு தடவை லஞ்சம் வாங்குறப்போ கூட இனி கரன்சி நோட்டாக கொடுக்காதீங்க, டாலராக கொடுங்கன்னு கேட்டவங்க தான் இவங்க. அதனால் வந்து டாலராக மாற்றி வச்சுருப்பாங்க போல் இருக்கு வெளிநாட்டு வங்கிகளில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தங்கமா, ரியல் எஸ்டேட்டா, நிலமா. இப்போ கூட வந்து ஒரு நண்பர் சொன்னார், ஒருத்தர் கோயம்புத்தூரில் ஒரு லஞ்சம் வாங்குகிற ஒரு அதிகாரி தன்னுடைய கருப்பு பணத்தை பூரா லயன் வீடு கட்டியே வாடகைக்கு விட்டுருக்காராம். ஒவ்வொரு வீடும் 10,000 20,000ன்னு அது கணக்கில் வந்து சேராது. இப்படி பல வடிவங்களில் கருப்பு பணம் என்பது புழக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க வந்து சாதாரண அன்றாட மக்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவமனைக்கு உடனடியாக செல்ல முடியலை, கல்வி கட்டணம் கட்ட முடியலை, ஃபீஸ் கட்ட முடியலை, ஒரு சாதாரண குடும்ப தேவைகளை கூட நிறைவேற்றிக்க முடியலை. முதல்ல 4000 ரூபா எடுக்கலாம்னு சொன்னாங்க. அதுக்கு ஜனங்க போய் அமைதியாக, நம்ம ஜனங்களுடைய நினைச்சாலும் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. பாரதி அன்னைக்கே வருத்தப்பட்டான், கஞ்சி குடிப்பதற்கிலார் அதன் காரணங்கள் இவை என்னும் அறிவுமிலார் அப்படின்னு. அது மாதிரி ஏடிஎம்ல நின்னா கூட இன்றைக்கி நிமிர்ந்து நிற்கிறாங்க. நாளைக்கே மோடி ஒரு உத்தரவு போட்டு எல்லாம் குனிஞ்சே நிற்கணும்னா கூட ஏன்னு கேட்காம குனிஞ்சு நிற்கிற மாதிரி பல மக்களுடைய மனநிலை மாறிடுச்சு. சில சதவீதம் தான் போய் கேட்டால் 2000 ரூபா கொடுத்தாங்க. இந்த 2000 ரூபா கொடுத்துட்டு அதுக்கு சில்லறை வாங்கப்படுற பாடு இருக்குது பாருங்க, அது பெரும்பாடாக இருக்குது. அந்த 2000 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு ஒரு பெட்ரோல் போட்டால் 1900 ரூபாய்க்கு அவர் எங்கே சில்லறைக்கு போவார்? இப்படி எங்கே போனாலும் அந்த பதட்டம் என்பது ஒரு போதிய முன்னெச்சரிக்கை இல்லாமல், முன்னேற்பாடு இல்லாமல், தன்னை பற்றி ஒரு முதல்ல இருந்த வேகம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆளுகள்கிட்டே இல்லை.
இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. என்னென்னா இது பலனளிக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. உடனே ஒரு குறுகிய காலம் தான், டிசம்பர் வரைக்கும், இப்போ கூட 30ஆம் தேதி வரைக்கும் இந்த பழைய 500 ரூபா 1000 ரூபா நோட்டுகள் அனுமதிக்கணும்னு சொல்லுகிற பொழுது அதுக்குள்ளே சுதாரிச்சிருவாங்கல்ல அப்படின்னு நாங்கள் ரொம்ப ரகசியமாக வச்சுருந்தோம், வெளியே சொல்லாமல் வச்சுருந்தோம் அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி 1000 ரூபா 500 ரூபாங்கிறது சாதாரண ஜனங்க கூட புலம்பக்கூடிய ஒரு, ஏன்னா பணத்தின் மதிப்பு ரொம்ப குறைஞ்சு போனதால் 500 ரூபாய்க்கு பெரிய மரியாதை ஒன்றும் இல்லை. எல்லா ஜனங்கள்ட்டையும் 500 ரூபா என்பது இருக்குது. ஏன்னா அப்படி பேசுகிறதுனால பல நண்பர்கள் ஒரு தேச துரோகி அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. என்னென்னா மோடி செய்கிற எல்லாத்தையும் ஆதரிக்கிறவங்க பூரா தேசபக்தர்கள், அதை எதுக்கிறவங்க பூரா தேச விரோதிகள் அப்படின்னு ஒரு சாதாரண கேள்வி எழுப்புனா கூட நீ கொஞ்சம் கூட தேசபக்தி இல்லையா? என்ன வேடிக்கையாக இருக்குன்னா, ஒருத்தர் 4 மணி நேரமாக ஏடிஎம்மில் வரிசையில் நிற்கிறாரு, அவ்வளவு தேசபக்தி பொங்க பொங்க நிற்கிறாரு, மனசுக்குள்ளே வந்து அவருக்கு அன்றைக்கி வேலை போயிடுச்சேன்னு இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு தேசபக்த கடமையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் நிற்பது போல் நினைத்து கொண்டு அவர் நிற்கிறார். அந்த நண்பர் மீது எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஆனால் எது தேசபக்தி அப்படின்னா வந்து இந்த நாட்டை மக்களை அடிக்கடி கூட சொல்லுவாங்க, வெறும் மண் இல்லை மக்கள் தான் இந்த தேசம் அப்படின்னு. ஆனால் இந்த மக்கள் வந்து கடந்த 10-15 நாட்களாக, குறிப்பாக 10 நாட்களாக படுகிற பாடு ரொம்ப சொல்கிற மாதிரி இல்லை. அதில் கூட மை வைக்கிறோம்னு சொன்ன உடனே சில இளைஞர்கள் போட்டிருந்தாங்க, எதுக்கு மை வைக்கிறீங்க, நல்லா சூடு வச்சு விட்ருங்க, அவன் ஜென்மத்துக்கும் வரமாட்டான்னு. இன்னொருத்தர் என்ன போட்டிருந்தாருன்னா, நல்ல உச்சி மண்டையில் உருட்டுக்கட்டை எடுத்து ஓங்கி ஒன்று போட்டு விட்ரு, அதுக்கப்புறம் அவன் இல்லை பரம்பரையிலே ஒன்றும் பணம் எடுக்க நினைக்க மாட்டாங்க, கள்ளப்பணம் சுத்தமாக ஒளிஞ்சிரும் அப்படின்னு. இந்த கோபம் என்பது ஒரு சமூக கோபமாக மாற்றப்படணும். இன்றைக்கி சமூகத்தில் எல்லா பகுதி மக்களையும் இதனால் பாதிக்கப்படாத ஒரு நபர் கூட, இதில் என்ன வேடிக்கைன்னா, கருப்பு பணம் வச்சிருக்கிற முதலாளிகள் அமைப்பு தான் உடனடியாக வரவேற்கிறாங்க. எல்லா முதலாளியும் முதலாளிகள் அமைப்பு பூரா வரவேற்றுட்டாங்க. இப்போ அவங்கள்ட்ட இல்லாத கருப்பு பணமாக சில திரைப்பட நடிகர்கள் வரவேற்கிறாங்க. என்னென்னா அவங்கெல்லாம் ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்காங்க. இந்த பணத்தை எப்படி பதுக்குவது, எங்கே எப்படி முதலீடு செய்வது, அதுக்கு ஆடிட்டர் இருக்காங்க, ஆலோசகர் இருக்காங்க. ஆனால் சாதாரண ஜனங்க தான் பெரும்பகுதி இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கருப்பு பண பட்டியலை கூட, வாராக்கடன் பட்டியலை கூட வெளியிட மாட்டாங்க. ஏன்னா வாராக்கடன் இவ்வளவு கூத்து நடக்கிறப்ப தான் கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் மல்லையா அப்படின்னு ஒரு சாராயம் விற்கிறவன் அவன் லண்டனுக்கு ஓடி போயிட்டான். அவனுடைய கடனை ஸ்டேட் வங்கி தள்ளுபடி பண்ணியிருக்கு. இதே மதுரையில் அனுப்பானுடைய லெனின் ஒரு பையன் கல்வி கடன் வாங்கி ஸ்டேட் பேங்க் ரிலையன்ஸுக்கு வித்துட்டாங்களாம். கடனுக்கு கடனை வித்த கதையெல்லாம் இப்போ தான் கேள்விப்படுறோம். அந்த ரிலையன்ஸ் நெருக்கடி கொடுத்ததன் காரணமாக இப்போ அந்த பையன் தற்கொலை பண்ணி இறந்துக்கிட்டான். நேற்று செய்தி என்ன தெரியுமா? இந்த லெனினுடைய அப்பாவுக்கு ரிலையன்ஸ்காரன் நோட்டீஸ் அனுப்பியிருக்கான் மறுபடியும், நீங்கள் உங்கள் பையன் வாங்கினா கல்வி கடனுக்கு என்ன பதில்னு. இந்த நாட்டில் தான் மல்லையாக்கள் தப்பித்து போகிறார்கள். பல முதலாளிகளுடைய பெயர்கள் கூட வெளியே தருவதில்லை. இந்த சூழ்நிலையில் மோடி எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை என்பது பெரும்பகுதி மக்களுக்கு எதிரான ஒரு துல்லியமான தாக்குதல் என்று தான் சொல்ல வேண்டும். இவர்கள் கருப்பு பண பேர்வழிகளினுடைய உதவியோடு தான் ஆட்சிக்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிற தார்மீக தைரியம் இவர்களுக்கு இல்லை.
இது மக்களை திசை திருப்புகிற கருப்பு பணம் குறித்து பல்வேறு பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது. இதிலிருந்தெல்லாம் மக்களுடைய கவனத்தை திசை திருப்பத்தான் மோடியினுடைய இந்த வேலை பயன்படுமே தவிர, நிச்சயமாக கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வந்தால் வரவேற்கிற முதல் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தான். ஆனால் இன்றைக்கு நடப்பது அப்பட்டமான ஒரு ஏமாற்று வேலை, பொதுமக்களை திசை திருப்புகிற வேலை. ஆனால் சிலர் நம்புகிறார்கள் மோடி இதன் மூலம் கருப்பு பணத்தை ஒழித்து விடுவார் என்று. இந்த நடவடிக்கை மூலமாக நிச்சயமாக கருப்பு பணத்தை ஒழிக்க முடியாது. சுவிட்சர்லாந்து இருக்கிற வங்கியில் இருக்கிற அதை கொண்டு வருவதன் மூலம் இங்கே பல்வேறு வடிவங்களில் பதுக்கப்பட்டிருக்கிற கருப்பு பணத்தை கொண்டு வந்தால்தான் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மீட்க முடியுமே தவிர, இப்படி சாதாரண மக்களை பாதிக்க பரிதவிக்க விடுகிற இந்த நடவடிக்கையால் எந்த லாபமும் இல்லை என்பதைத்தான் அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கிறது.
இன்னும் சொல்ல போனால் இந்த அறிவிப்பு ஏன் தெரியுமா உங்களுக்கு? அதான் முக்கியம். இந்த அறிவிப்பு திடீர்னு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? மோடி குஜராத்தில் முதல்வராக இருக்கிற நேரத்தில் சஹாரா குழுமத்திற்கு பல லட்சம் கோடிகளுக்கு சலுகை செய்து அவர்களிடமிருந்து 55 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிவிட்டார். யாரு? மோடி. வருமான வரித்துறையினர்கள் சஹாரா நிறுவனத்தில் சோதனையிட்டு அந்த ரிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, எடுத்து வச்சிருக்கிறாங்க. இவங்க ஆட்சி மாறி போச்சா, கடைசி நேரமாச்சா. ஆட்சி மாறினவுடனே யாருக்கும் தெரியல. கடைசியில் என்ன ஆச்சுன்னு சொன்னா, கெஜ்ரிவால் இந்த மாதிரி ஆட்களுக்கு அங்கிருந்து வருமான வரித்துறையில சில ஆட்கள் இருப்பாங்கல்ல, எடுத்துக்கணும் கொடுத்துட்டாங்க. எதை? இந்த மாதிரி 55 குஜராத் PM போட்டு எழுதி வச்சுக்கிறான். அவன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொல்லி அந்த சஹாரா கம்பெனியில கம்ப்யூட்டர்ல பதிவு பண்ணி வச்சிருந்தானோ அதுல என்ன எழுதியிருக்கிறான்? குஜராத் CM போட்டு 55 கோடி எழுதியிருக்கிறான். அந்த பேப்பர் எடுத்த உடனே கெஜ்ரிவாலுக்கு போயிடுச்சு, பல ஊடகங்களுக்கு சென்று விட்டது. மறுநாள் பிரஸ்ல அதை அறிவிக்க இருந்தாங்க. அன்னைக்கு தான் அவசர அவசரமா 55 கோடி லஞ்சம் வந்துருமே, புத்தம் புத்தரம் வேஷம் போடுவோம்னு செல்லாதுட்டான். செல்லாது என்பதற்கு அறிவித்த அறிவிப்பு அல்லது. இவன் வாங்கின 55 கோடி லஞ்சம் வாங்கினது பேப்பர் ரெக்கார்டோட மாட்டிய காரணத்தினால் அது வெளியே தெரிந்தால் கேவலமாகிவிடும் என்பதற்காக வேண்டி நாளைக்கு அவன் நேற்று அறிவிக்காமல் இருந்திருந்தால் மறுநாள் பிரஸ்லி தான் செய்தி. என்ன செய்தி? மோடியுடைய ஊழலை பாருங்கள், லஞ்சத்தை பாருங்கள் என்று பேப்பரை போட்டு நாரடிச்சிருப்பான். அதிலிருந்து தப்பிப்பதற்காக ஒரு வேலையும் செல்லாது விட்டான். இப்ப எல்லாம் எதை பேசுனா, எங்க நீங்க ரோட்ல நிக்கிறீங்க, எங்க போய் பேச போறீங்க? உங்களை பூரா கீழே நிப்பாட்டி வச்சுவிட்டு ஊடகத்தை எல்லாம் இதையே செய்தியாக சொல்லிவிட்டு 55 அமுக்கிட்டான். இவன் லஞ்ச பேர் வழி திருட்டு பைய என்பது தெரியக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் இது அறிவிக்கப்பட்டதே தவிர, கருப்பு பணத்துக்கு அறிவிச்சு இருந்தால் முதல்ல எங்க கை வைக்கணும்? கடன் வாங்கணும்னு கை வை, வெளிநாட்டுக்கு ஓடணும்னு கை வை, மொரீசியஸ்ல கை வை, சுவிட்சர்லாந்துல கை வை. 4000 பேருக்கு மேல கருப்பு பணம் வைத்திருக்கிறான் என்று ஒரு லிஸ்ட் அரசாங்கத்தில் இருக்கிறது, மத்திய அரசாங்கத்தில். இதை வெளியிட வேண்டும் என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஒருத்தர் கேச போட்டு விட்டான்.
மோடி ஆட்சியில தான். சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சு? மத்திய அரசாங்கம் அந்த 4000 லட்சம் பேரை வெளியீடு. சுப்ரீம் கோர்ட் தீர்வு, யார் பணத்தை யார் பேர, எவனெல்லாம் கருப்பு பணம் வச்சிருக்கான் என்று அரசாங்கத்தில் ஆதாரத்தோடு ரெக்கார்டு இருக்கிறதோ அதை வெளியிட சொல்லி யார் உத்தரவு போடுறா? சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போடுகிறது. மோடி வெளியிட்டாரா? அது வெளியிட்டால் குழப்பம் ஏற்படும், அது வெளியிட்டால் பிரச்சனை ஏற்படும், அது அரசாங்கத்தினுடைய ரகசியத்தில் உள்ளது, அதை வெளியிட முடியாது, நம்பிக்கை இழந்து விடுவார்கள் மக்கள், இப்படின்னு பதில சொல்லி வெளியிட மாட்டேன்ட்டான். அப்ப கருப்பு பணம் வாங்கணும் பேரை வெளியிடுறான்னு சொல்லி கேட்டா அந்த பட்டியலை வச்சுக்கிற மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் கோர்ட்ல சொன்னது வெளியிட மாட்டோம் என்று. சரி, அன்னைக்கு தான் உனக்கு சிந்தனை வரல, வெளியிடல. இப்பதான் கருப்பு பணத்தை ஒழிக்க அவதாரம் எடுத்திருக்கீல்ல, இப்ப பிடி சொல்லு, இப்ப லிஸ்ட போடு. கருப்பு பணத்தை அறிவிக்கும் போது என்ன செய்யணும்? இதோ அவர்கள்லாம் கருப்பு பணம் அவங்க தூக்க போறேன், அவங்க பணத்தெல்லாம் பறிமுதல் பண்ண போறேன்னு சொன்னியா? நேத்தான் சொல்லல. இப்பதானே உனக்கு ஞானோதயம் வந்திருக்கிறது. ஞானோதயம் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக இறங்கி இருக்கிறீல்ல. இப்போ நீ என்ன பண்ணிருக்கேன்னு, அந்த கோர்ட்டு சொன்ன கருப்பு பண பேர்வழிகள் பட்டியல் இதோ, அவன் வச்சிருக்கிற கருப்பு பணத்தின் அளவு இதோ, அந்த பணங்கள் எல்லாம் நான் கைப்பற்றி விட்டேன் இதோன்னு சொல்லி உத்தரவு போட்டியா? அப்ப இது கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு செஞ்ச வேலையா இது? இல்ல, உன்னுடைய ஊழல் நாளை வெளிவர இருந்த நேரத்தில் நள்ளிரவில் அவசர அவசரமாக அமைச்சரவையை கூட்டி, இன்னொன்னு கேட்கிறேன், நோட்ல பிராமிஸ் ஐ பிராமிஸ் சொன்னவன் யாரு? மோடியா? Reserve bank governor. அப்ப ரிசர்வ் பேங்க் கவர்னர் தான் இதை அறிவிக்கணும் சட்டப்படி. நீ யாரா நோட்டுக்கு நீ என்ன கேரண்டி கொடுத்த? அந்த ரூபாயில் என்ன எழுதி இருக்குது? நான் பொறுப்பு என்று எவன் கையெழுத்து போட்டானோ அந்த ரிசர்வ் பேங்குடைய கவர்னர் தான் இந்த பணத்தை செல்லாது என்று அறிவிக்க முடியும். மோடிக்கு அதிகாரமே கிடையாது. அவன் ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து அம்பானிக்கு வந்து சகலையா இருக்கிறதுனால, மோடியுடைய முதலாளி வீட்டு குடும்பமாக இருக்கிற காரணத்தினால அவனை சரி கட்டி அவசர அவசரமா இது அறிவிக்காட்டி நாளைக்கு மான கப்பல் ஏறிடும், இல்லாட்டி முறைப்படி செஞ்சிருப்பிய, இல்லைன்னா முறைப்படி நினைஞ்சிருப்ப, அவனை விட்டு அறிவிக்க சொன்னா நாளைக்கு தான் அறிவிக்க முடியும். பேப்பர் பாஸ் ஆகி அவர்கிட்ட பரிந்துரை செஞ்சு அவர் உட்கார்ந்து அறிவிக்கிறதா இருந்தா 2 நாள் எடுத்துரும். அது வரைக்கும் நாரி பேர் நம்ம பேரு லஞ்சம் வாங்கினது வெளியே வந்துரும் என்பதற்காக வேண்டி அவசர கோலத்தில் தான் அறிவிச்ச. சொன்னு சொல்றான், நீ அறிவிச்சீல, இது வந்து பிளானோட நீ செஞ்சதா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அறிவிச்ச அளவு பணம் வச்சிருக்கணுமா இல்லையா? எவ்வளவு ரூபாய் செல்லுது? 17 லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்த நாட்டினுடைய ரூபாயுடைய மதிப்பு.
அதுல 14 லட்சம் கோடி வந்து 1500 ரூபாய், 3 லட்சம்னா 100 ரூபா, 50 ரூபா, 10 ரூபா காயின்ஸ் தான். அப்ப 17 லட்சம் கோடி ரூபாயில 14 லட்சம் கோடி எந்த ரூபாயா இருக்குது? 500 தாளும் 1000 தாள்களா இருக்கிறது. 3 லட்சம் கோடி தான் மீதி பணம். அப்ப கிட்டத்தட்ட முக்கால் வாசிக்கு மேல உள்ள பணத்தை செல்லாதுன்னு சொன்னால் 14 லட்சம் கோடிக்கு உள்ள 2000 ரூபாய் அனுப்புனியா? உன் கையில இருந்துச்சா? இன்னைக்கு வரைக்கும் இருக்கா உன்கிட்ட? கொடுக்கலங்கிற என்ன காரணம் தெரியுமா? இல்லைங்க, இந்த பணத்தை அடித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அவசர அவசரமா அறிவிச்சான். ஒழுங்கா அறிவிச்சா இன்னும் 6 மாசம் கழிச்சு அறிவிக்க முடியும். ஏன்? இன்னும் அச்சாயி கொண்டிருக்கிறது. 2000 ரூபாய் அச்சாயி முடிய முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் சொல்லுகிறார், இன்னும் 6 மாதங்கள் ஆகும். ஒரு அச்சகத்தில் எத்தனை நோட்டு அடிக்க முடியும், ஒரு நாளைக்கு எவ்வளவு, ஒரு மாசம் எவ்வளவு கணக்கை போட்டு முன்னாள் நிதியமைச்சர், இந்த பொருளாதாரத்தில் ஒரு மேதை அவர், மற்ற நமக்கு உடன்பாடு கிடையாது அவர்கிட்ட, பொருளாதார விஷயத்துல திறமையான ஆளு. அப்ப ப சிதம்பரம் சொல்லுகிறார், நீ அடிக்க கொடுத்திருக்கிற 2000 ரூபாய் 14 லட்சத்துக்கு போடணும்ல, ஒரு 7 லட்சத்துக்காவது 2000 வை, ஒரு 7 லட்சத்துக்கு 1000 வை, 500 எனத்தை வை. அப்ப 7 லட்சம் கோடி மதிப்புக்கு நீ வந்து அடிப்பதாக இருந்தால் 6 மாதம் ஆகும். அப்ப இந்த மக்களுக்கு பணமே கையில இல்ல, சாமியில கொஞ்சம் வந்திருக்குது. அப்ப ஏன் அறிவிச்ச? அப்ப அறிவிக்கணும்னு அறிவிப்ப ஏற்பாடு பண்ணி தானே அறிவிக்கணும். எல்லா பேங்க் பணத்தை அனுப்பிட்டு அறிவிக்கணும். கேட்டா பணம் இல்லை அப்படிங்கிறான். அப்ப பணம் இல்லாட்டி அறிவிச்ச, அறிவிச்சது அறிவிச்ச, சரி செல்லாதுங்கிற. வாங்குறதுக்கு பணம் இருக்கணுமா இல்லையாடா? எப்படிலாம் பண்ணாங்க? 4000 ரூபான்னு அறிவிச்சாங்க. 4000 ரூபாய் எப்படி 4000 ரூபாய்? தினம் 4000 ரூபாய். அதுக்கப்புறம் ரிசர்வ் பேங்க்ல வந்து கேட்கறாங்க, ரிசர்வ் பேங்க் அதிகாரத்தை கேட்கறாங்க, டெய்லி 4000 ரூபாங்கிறீங்களே, ஒரே நாள்ல 5 பேங்க்ல எடுத்தா, ஒரே நாள்ல 10 பேங்க்ல ஒருத்தன் வாங்கினா என்னன்னு ஒருத்தன் கேட்கறாங்க. அதுக்கு அவன் பதில் சொல்றான். யாரு? ரிசர்வ் பேங்க் அதிகாரி சொல்றான், ஒரு 4000 ரூபாய் நாங்க சொல்லியிருக்கிறோம், ஒரே ஒருத்தன் இந்தியன் பேங்க்ல 4000, இந்திய எஸ்பிஐல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு 4000, கோட்டாக்கு பேங்க்ல 4000 வாங்கினா அது எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, வாங்கிட்டு போறான் அப்படின்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? 4000 ரூபான்னு சொன்ன ஒருத்தனை எத்தனை இடத்துல வாங்கினான்னு சொன்னேன். அப்ப நம்ம என்ன நினைச்சோம்? நிறைய வந்துருச்சு உள்ள பணம், 5 இடத்துல 20,000 ரூபாய் ஆச்சு அப்படின்னு நினைச்சோமா? 2 நாள் தான், 2 நாள் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? 4000 நாங்க எல்லா பேங்க்லையும் கிடையாது, ஒன்னு ஒரு ஆள் ஒன்று தான் அப்படின்ட்டாங்க. ஒன்று தாண்டி கம்ப்யூட்டர்ல ஏற்றி விட்டு நீ நேற்று வாங்கிட்டேன்ட்டாங்க. சரி அப்படின்ற ஒன்று டெய்லி கொடுக்கணுமா இல்லையா? போய் கேட்டா நீ நேற்று வாங்கிட்ட, 15 நாளைக்கு தான் 4000 ரூபாங்கிறான். அடே டெய்லி 4000 ரூபாண்ட, அப்புறம் ஒரு 4000 ரூபாய் எத்தனை பேங்களையும் வாங்கிக்கலாம்னு சொன்ன, திறமையை பொறுத்ததுன்னு. அதுக்கப்புறம் 4000 ரூபாய் மட்டும்தான் ஒரு பேங்கெல்லாம் வாங்க முடியும்னு. அந்த ஒரு பேங்கில டெய்லி வாங்கணுமா இல்லையா? மாசத்துக்கு 2 தான் வாங்கலாம். காசு வச்சுக்கிறவன் 4000 ரூபாய் கொண்டு ஒரு வாங்கிட்டான்னு சொன்னா 1ஆம் தேதி வாங்கி விட்டால் அடுத்து 15ஆம் தேதிக்கு தான் நீ போக முடியும். 15 நாளைக்கு 4000 ரூபாய் என்ன பண்றது? ஏன் காசு, நான் உழைச்ச காசு, நான் கஷ்டப்பட்ட காசு, இந்த ஏழைபால மக்களுடைய காசை வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு 4000 ரூபாய் செல்லாதுன்னு நீனே அறிவிச்சிரு, நீ போட்ட நோட்டை நீனே செல்லாதுன்னு அறிவித்து விட்டு எனக்கு மாசம் 8000 ரூபாங்கிறீடா, 8000 ரூபாய்க்கு வாடகை கொடுக்க முடியுமா? ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவன் வாடகை 10,000 ரூபாய். நீ கொடுக்குற எங்க காசுல நீ கொடுக்குற இந்த 8000 ரூபாய்க்கு நான் வாடகை கொடுப்பானா? பள்ளிக்கூடத்துக்கு பீஸை கட்டுவேனா? மருத்துவம் பார்ப்பானா? சோத்த திம்பானா? ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனா கேட்கணுமா இல்லையா? ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மிருகத்தை கொண்டு நாட்டில் பிரதமர் ஆக்கண மாதிரி இல்லை இது. கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாம ஒரு மடத்தனமான ஒரு முடிவை எடுத்து விட்டு நாட்டு மக்களை இப்படி செஞ்சுட்டான். அப்படி செஞ்சுல 15 நாளைக்கு ஒரு காரணம் கம்ப்யூட்டர்ல ஏற்றிட்டு வந்துட்டான். ஏற்றிட்டு சொன்னா அதுலயே போயிட்டு இருக்க வேண்டியதானே. அடுத்த நாள் மை வைக்குவோங்கிறான். அதை ஏற்றிட்டு மறையாண்ட மை கம்ப்யூட்டர்ல அடிச்சு பார்த்தா கண்டுபிடிச்சிடுறேன். நாமளே சில சகோதரர்கள் போயிட்டு வந்து சொன்னாங்க, போனேன் நேற்று வாங்கினேன், இன்னைக்கு அடிச்சு பார்த்துட்டு நீ நேற்று வாங்கிட்டு இல்லைன்ட்டாங்க, 15 நாள் கழிச்சு வா. அப்படி சொன்னியா இல்லையா? அப்ப இந்த மை வைக்காமலே உனக்கு தெரியுதா இல்லையா? என்ன தெரியுது? நாங்க ஆதார் கார்டு நம்பர்லாம் கொடுக்கும்போது ஏத்திட்டீன்னு சொன்னா எல்லா இடத்துக்கும் அது போயிடும். 4000 ரூபா வாங்கின தெரிஞ்சு போயிரும்ல. அப்புறம் மையி, சரி மை தான் வச்ச, எவ்வளவு கிறுக்கான்னு பாருங்க. சரி மை தான் வச்ச, மை வச்சாவது 15 நாள் கொடுக்கணுமா இல்லையா? ஒரு நாள் தான் மை வச்சாங்க, மறுநாள் இல்லைன்ட்டாங்க. இன்னைக்கு வாங்கினீங்களா? இல்ல. அப்ப மை வச்ச மாதிரியா செஞ்சியா? இந்த மை அங்கே தயாரிச்ச மை உங்க அப்போட காசா? மைய வாங்கி எல்லாரும் தடை விட்டுப்புட்டு ஊருக்காத்தான் மை வச்சிருக்கிறான். அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்க, கிழவனுக்கு மட்டும்தான் 65க்கு மேல உள்ள ஆளுக்கு தான்ட்டாங்க. நம்மள மாதிரி சீனியர் சிட்டிசனா வாங்கலாம், மற்றவனுக்கு முடியாதுட்டாங்க. அப்ப வந்து நான் என்ன கேட்கறேன்னா, மை எதுக்கு வச்சப்ப மை வச்சபடி கொடுக்கணுமா இல்லையா? அப்ப 4000 2000. அப்புறமேலு அப்புறம் 2000 இல்லைன்ட்டாங்க. எதுக்கு நான் இதை சொல்றேன்னு கேட்டா, இது செய்யணும்னு செய்யல. செய்யணும்னு சொல்ல போனா ஏடிஎம் மிஷின்ல ரூபா வரணும்னா அந்த ரூபாய்க்கு வந்து ட்ரே செய்யணும். 50 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி ஒன்று வச்சிருப்பான் ஒரு பாக்ஸ், 100 ரூபாய்க்கு ஒரு பாக்ஸ் வச்சிருப்பான். அந்த கணவன் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கிறது. 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு வைக்கணும். இப்ப நீ 1000 செல்லாதுட்ட, அதுல கொண்டு போய் இந்த 2000 வைக்க முடியுமா? 1000 ரூபாய் வச்ச இடத்துல 2000 வைக்க, சைஸ் வேற கணம் வேற, அது அக்செப்ட் பண்ணாது. அப்ப என்ன பண்ணணும், 2000 ரூபாய் வைக்கிறதா இருந்தா ஏடிஎம் மிஷின்ல 2000 ரூபாய் வைக்கிறதுக்கு தான பாக்ஸ் அந்த அமைப்பு எல்லாம் செட்டிங் பண்ணணும். இதெல்லாம் செட்டிங் பண்ணுவதற்கு ஒவ்வொருத்தனுக்கும் 15 நாள் தேவைப்படும். அப்ப நீ திட்டமிட்டு நீ அறிவிக்கணும் என்று அறிவித்திருந்தால், இது வந்து மாற்று ஏற்பாடு செஞ்சிருக்கும்னு அறிவித்திருந்தால், இதை செஞ்சியா ஏடிஎம் மிஷின்ல இந்த தேதி வரைக்கும் செய்யவில்லை.
மிஷின்ல வைக்க முடியாது. 100 ரூபா தான் வைக்கிறான். பழைய 100 ரூபாய்க்கு வைக்கிறான்னு கேட்டா 2000 வைக்க முடியாது. வைக்கிற ஏற்பாடு மிஷின்ல இல்ல. அதை செய்வதற்குரிய செட்டிங் பண்ணணும், ப்ரோக்ராம் பண்ணணும். அப்பதான் 2000 கணக்கு எடுத்துக்கொள்ளும். இப்ப என்ன ரூபா வைக்கிறான்? இன்னைக்கு வரைக்கும் மிஷின்ல 2000 வைக்கல. எதை வைக்கிறான்? 150. 100 எவ்வளவு? முதல்ல வந்து 100 400 எடுப்போம், 500 எடுப்போம். இப்ப எல்லாத்துக்கும் 100 எடுத்தோம்னு சொன்னா 10 பேர் எடுத்தா காலி, ட்ரே காலி. 100 ரூபா 100 ரூபாயா 2000 4000 கொடுத்து எடுத்துட்டு போனான்னு சொன்னா காலியா போயிடுது, கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்ப நீ என்ன ஏடிஎம் செஞ்ச அப்ப என்ன விளங்குது? எல்லா குளறுபடிக்கும் காரணம் இவன் வந்து செல்லாதுன்னு அறிவிக்கிறதுக்கு செய்யவில்லை. இவனுடைய ஊழலையும் கள்ளத்தனத்தையும் கண்டுபிடித்து விடுவார்கள், நாளைக்கு அம்பலமாகிவிடும். அதை பத்தி எவன் பேசக்கூடாது. இது இல்லாட்டின்னு இப்படி செஞ்சிருப்பானா? ஒரு அறிவாளி செஞ்சிருப்பானா? இவன் முட்டாள ரிசர்வ் பேங்க்ல இருக்கிறவன்லாம் அதிகாரி, அவன் அதிகாரி விவரம் தானே, இவன் தான் கூப்பிட்டு இருந்துட்டு போறான். விவரமுள்ள ஆள் அதிகாரி இருக்க தானே செய்யறான். அவன் என்ன செஞ்சிருப்பான்? இது அறிவிக்காதீங்க, இப்ப அறிவிக்க கூடாது, எவ்வளவு ரூபாய் வந்துக்கிட்டு முதல்ல சரி 2000 செல்லாதுன்ட்ட 2000 மாத்த ஏழு வாடா முதல்ல 100 ரூபா பழக்கத்தில் இல்லைங்கிற 2000 எடுத்துக்கொண்டே கடையில் கொடுத்த 100 ரூபாய் ஜாமான் கேட்டா 1900 இல்லைங்கிற 2000க்கு வாங்கிக்கங்கிறான். கஷ்டப்பட்டு 2000 வாங்கிட்டு வந்தா 2000 ஜாமான் வாங்கு, 1000 ரூபாய்க்கு வாங்கணும், 1000 ரூபாய் கொடுக்க முடியாது இல்லையே. அப்ப 2000க்கு வாங்கினா இப்ப என்ன என்ன எங்களை நினைச்சிட்டு இருக்கிற? நாட்டு மக்களை பற்றி உன்னுடைய கணிப்பு என்ன? நாட்டு மக்களை பற்றி உன்னுடைய மதிப்பு என்ன? அப்ப இந்த நோட்டு செல்லாது என்கிறதுக்கு பின்னாடி இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறது. அந்த எந்த